ஒரு இந்திய இளைஞன் ரவீஷ் நாயர் தன் அழகான மனைவி ஆஷா வர்மாவுடன் வேலைக்காக சவுதி அரேபியாவிற்கு வந்தார். ஆஷா மிகவும் அழகான பெண். அவள் அழகை பார்த்தவர்கள் ஒரு கணம் நின்று போவார்கள். ரவீஷ் வேலை செய்யும் நிறுவனத்தின் உரிமையாளர் மிகவும் பணக்காரர். அதோடு பெருமைக்காரரும் கூட. அவரது பெயர் ஷேக் ஃபஹத் பின் காலித். நகரத்தில் உள்ள பெரிய பெரிய ஒப்பந்தக்காரர்கள், அதிகாரிகள் அவருக்கு முன் தலைகுனிந்து பேசுவார்கள். முதல் முறையாக ஆஷாவை நிறுவன விடுதி வளாகத்தில் பார்த்தபோது அவர் கண்கள் அவள் மீது நிலைத்துப் போயின. ஆஷாவின் முகத்திலிருந்த அப்பாவித்தனம் மற்றும் நாணம் ஷேக்கின் மனதில் ஒரு வித்தியாசமான ஆசையை உருவாக்கியது. அப்போதிருந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த தம்பதிகளைப் பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார். சவுதி அரேபியாவின் எரிக்கும் வெயிலில் 12 மணி நேர டியூட்டி ரவிஷுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஆயினும் கூட மாலை நேரம் தன் மனைவியுடன் தேநீர் அருந்தி கிராமக் கதைகளைச் சொல்லிக் கொண்டு மகிழ்ச்சியாக கழிப்பார். அவ்வாறு அவர்களது வாழ்க்கை சுகமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போதே அவர்களது அதிர்ஷ்டம் வேறு வழியாக திரும்பியது. அன்றும் போல வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்த ரவிஷுக்கு அன்று வீட்டில் மனைவி காணப்படாததால் கவலையடைந்தார். அருகிலிருந்த குடியிருப்புகளில் விசாரித்தார். ஆனால் எங்கும் அவள் தடங்கள் கிடைக்கவில்லை. அவ்வளவில் ஒரு வங்காள இளைஞன் ரவிஷ் முன்னால் வந்து சொன்னான், அண்ணா, சிறிது நேரத்திற்கு முன்பு ஒரு கார் வந்தது. ஷேக் ஃபஹத்தும் அதிலிருந்தார். அவர் உன் மனைவியை தனி எடுத்துச் சென்றார் என்றான். அந்த வார்த்தை கேட்ட ரவிஷின் இதயம் உடைந்து போயிற்று. வியர்வையால் முகம் நனைந்து போயிற்று. அவன் வாய் வார்த்தை நின்று போயிற்று. பயத்துடன் உடனே தனது மேலாளர் ஜதன் பில்லேக்கு தொலைபேசி செய்தார். அவர் ஒரு தென்னிந்தியர். பல வருடங்களாக இந்த நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிகிறார். ரவீஷ், பயப்படாதே, நான் தெரிந்து கொள்கிறேன். இப்போது எதுவும் செய்யாதே, நான் பேசுகிறேன். அவர் வார்த்தைகளில் ஒரு நட்புணர்வு அல்லது சக தொழிலாளர் என்ற உணர்வு இல்லை. ஒரு வித்தியாசமான உதவியற்ற தன்மை தெரிந்தது. நண்பர்களே, இந்த கதை ராஜஸ்தானில் உள்ள ரத்தன்பூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ரவீஷ் நாயக் பற்றியது. அவர் கடந்த 12 வருடங்களாக துபாயில் வேலை செய்து கொண்டு தன் பெற்றோரை பராமரித்து வருகிறார். அவன் தன் வாழ்க்கையை ஒரு சாதாரண எலக்ட்ரீஷியனாக ஆரம்பித்தான். ஆனால் தனது நேர்மையும் திறமையும் மூலம் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் நிலைக்கு வந்தார். பெரிய பெரிய கட்டிடங்கள், மால்கள் கட்டுவதில் ரவிஷின் வேலை மிக வேகமாக செய்யும். இப்போது அவன் 30 வயதானவன். 12 வருடங்களாக கடினமாக சம்பாதித்தாலும் அவன் மனம் ஏக்கத்தால் நிரம்பியிருந்தது. அடிக்கடி கிராமத்தில் இருக்கும் தன் முதிய பெற்றோருக்கு தொலைபேசி செய்து பேசிக்கொண்டே இருப்பான். அம்மா ரவிஷிடம் எப்போதும் ஒன்றே சொல்வாள், மகனே, இப்போதாவது திருமணம் செய்து கொள் என்று. ரவிஷ் பலமுறை அம்மாவின் வார்த்தையை மீறியிருந்தாலும் கடைசியில் திருமணத்திற்கு சம்மதித்தான்.
சொந்த ஊரிலேயே ஒரு சாதாரணமான நல்ல மனமுள்ள பெண் ஆஷா வர்மாவை அவனுக்காக குடும்பம் தீர்மானித்தது.
திருமணத்திற்காக ரவீஷ் ஒரு மாத விடுப்பு எடுத்துக்கொண்டு இந்தியா வந்தான். திருமணம் நடந்த 20 நாட்களிலேயே மீண்டும் துபாய் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏனெனில் அங்கு வருடத்திற்கு ஒரு மாதமே விடுப்பு கிடைக்கும். அவன் மனைவி ஆஷா வர்மா கண்ணீரோடு சொன்னாள், நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது, விரைவாக திரும்பி வா. ரவீஷ் துபாய் சென்று தன் வேலையில் மூழ்கிப் போனான். அப்போது அப்போது மனைவியுடன் தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருப்பான். காலம் கடந்து செல்கிறது. தனிமை இருவர் மீதும் சுமையாக மாறியது. அப்படி 3 மாதங்கள் கடந்து போயின. ஆஷா வர்மா இப்போது மௌனமாக இருக்கிறாள். கணவனுக்காக காத்திருக்கிறாள். அவள் தந்தை ரவிஷிடம் சொன்னார், மகனே, முடிந்தால் என் பிள்ளையை உன்னுடன் அங்கே அழைத்துச் செல். இங்கே அவள் உன் பிரிவில் மனித உடைந்து போகிறாள். ரவிஷும் மிகவும் வருத்தப்பட்டான். ஆனால் அவனுக்கு தெரியும், சவுதி அரேபியாவில் லேபர் வகையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் மனைவியரை அழைத்துச் செல்ல அனுமதி இல்லை என்று. அப்படி சில நாட்கள் கடந்து போயின. இறுதியில் ஒரு முடிவெடுத்தான். இந்த துபாய் வேலையை விட்டுவிட்டு தன் 12 வருட சம்பாத்தியத்துடன் இந்தியா திரும்பிச் சென்று அங்கே ஒரு சிறு தொழில் தொடங்கி தன் மனைவியுடன் சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்று நினைத்தான். மறுநாள் காலை ரவீஷ் அவன் மேலாளர் ஜதன் பிள்ளையிடம் சென்று, நான் இந்த வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னான். மேலாளர், அப்படி என்ன பெரிய தேவை வந்தது என்று கேட்டார். ரவீஷ் நடந்த விஷயம் விவரமாக சொன்னான். ஜதன் பிள்ளை, நான் ஓனரிடம் பேசுகிறேன், கொஞ்சம் பொறுமையாக இரு என்றார். வேகமாக மேலாளர் ஷேக் ஃபஹத் பின் காலித்திடம் இந்த முழு விஷயத்தையும் சொன்னார். ஆனால் ஷேக், போகவிடு, அவன் இடத்தில் வேறு ஒருவரை வைத்துக் கொள்வோம் என்றார். ஆனால் மேலாளர் ஜதன் ரவிஷின் வேலை மற்றும் அனுபவத்தை ஷேக்கிடம் விளக்கினார். அதனால் ஷேக், அப்படியென்றால் என்ன செய்யலாம் என்று நினைக்கிறாய் என்றார். ஜதன் கொஞ்சம் யோசித்துச் சொன்னார். நம் நிறுவனம் அவனுக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சூப்பர்வைசர் சர்டிபிகேட் கொடுத்தால் சட்டபூர்வமாக அவன் தன் மனைவியை இங்கே அழைத்து வர முடியும் என்றார். ஷேக் கொஞ்சம் யோசித்து, சரி, அப்படியே செய்யுங்கள் என்று அனுமதி கொடுத்தார். சில நாட்களில் அந்த சர்டிபிகேட் தயாரானது. விசாவும் வந்தது. இறுதியாக ஆஷா துபாய் வந்து சேர்ந்தாள். ரவீஷ் ஆஷாவை விமான நிலையத்தில் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டான். இருவரும் நிறுவனம் கொடுத்த குடியிருப்பில் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினார்கள். ஒரு நாள் நிறுவனத்தில் ரவீஷ் வேலை செய்து கொண்டிருக்கும்போது மேலாளர் ஜதன் அந்த பக்கம் சரிபார்ப்பதற்காக வந்தார். ரவீஷிடம் கேட்டார், உன் புது சமையல் எப்படி நடக்கிறது என்று. வேகமாக ரவீஷ் சந்தோஷத்துடன் அவன் கைகளை பிடித்தான். சார், நீங்கள் இல்லையென்றால் இது சாத்தியமாகியிருக்காது. அதற்கு உங்களுக்கு மிக்க நன்றி என்றான். அப்போது ஜதன் பிள்ளை, வெறும் நன்றியினால் பணி நடக்காது, பார்ட்டி கொடுக்க வேண்டும் என்றார். எப்போதும் ஹோட்டலில் சாப்பிட்டு அலுப்பாகிவிட்டது. இந்த முறை உன் மனைவி கை சமையல் சாப்பிட ஆசையாக இருக்கிறது என்றார்.
அதற்கு ரவீஷ் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டான். இந்த ஞாயிற்றுக்கிழமையே வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தான். இறுதியாக அந்த நாள் வந்துவிட்டது. ரவீஷ் சந்தையிலிருந்து சாமான்கள், சிக்கன் அனைத்தும் வாங்கி ஆஷாவிடம் கொடுத்தான். இருவரும் சந்தோஷமாக விருந்தை தயாரித்தார்கள். அதோடு பட்டியல் ஒரு மது பாட்டிலையும் வாங்கி வந்தான். சுமார் இரவு 8 மணிக்கு ஜதன் பில்லே தன் இரு நண்பர்களுடன் ரவீஷ் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். கொஞ்சம் நேரத்திற்குப் பிறகு அனைவரும் டைனிங் டேபிள் அருகில் வந்து உணவுக்கு தயாரானார்கள். மேசையில் பலவிதமான உணவுகள், ராஜஸ்தானி டிஷ்கள் மற்றும் பிரியாணிகளால் நிரம்பியிருந்தது. அனைவரும் திருப்தியாக சாப்பிட்ட பிறகு இரவு 10 மணி நேரத்தில் தங்கள் அறைகளுக்கு திரும்பி செல்லும் நேரத்தில் ஜதன் பில்லே சொன்னார், இவ்வளவு நல்ல இரவு உணவு சாப்பிட்ட உன் மனைவியை ஒருமுறை சந்திக்க வை என்றார். அப்போதே சமையலறையில் இருந்த தன் மனைவியை ஹாலுக்கு அழைத்து வந்தான். ரவிஷின் மனைவியை பார்த்த ஜதன் பில்லே அவள் அழகை பார்த்து கொண்டே இருந்துவிட்டார். வேகமாக மேலாளர் தன் பர்சிலிருந்து கொஞ்சம் பணம் எடுத்து ஆஷாவின் கையில் கொடுத்து, இவை சுப சகுனமாக எடுத்துக்கொள்ளுங்கள் வதினி என்றார் மேலாளர். தன்னுடன் வந்த இரு நண்பர்களும் சுமார் அதேபோல் செய்தார்கள். இதெல்லாம் ரவீஷ்க்கு கொஞ்சம் இக்கட்டாக தோன்றியது. ஆனால் புன்னகையுடன் விஷயத்தை ஒதுக்கி வைத்தான். சிறிது நேரம் கழித்து அனைவரும் திரும்பிச் சென்று விட்டனர். சில நாட்கள் கடந்து போயின. ஒரு நாள் ஜதன் கூட்டத்தில் ஷேக் ஃபஹத்துடன் அமர்ந்திருந்தான். உரையாடலின் ஒரு பகுதியாக ரவீஷ் பற்றி பேசினான். ஷேக் கேட்டார், அந்த புதிய சூப்பர்வைசர் வேலை எப்படி இருக்கிறது என்று. ஜதன் சிரித்துக்கொண்டே சொன்னான், சார், வேலை மட்டும் அற்புதமாக செய்கிறான். ஆனால் நீங்கள் அவன் மனைவியை பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். அவ்வளவு அழகான பெண்ணை நான் இதுவரை பார்க்கவில்லை என்றார். ஷேக் ஆர்வமாக கேட்டார், அப்படியானால் அவளை எனக்கும் காட்டு என்றார். ஜதன் சிரித்துக் கொண்டே சொன்னான், சரி சார், இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களை அவன் வீட்டிற்கு இரவு உணவிற்கு அழைத்து வருகிறேன் என்றார். அந்த நாள் மாலை, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம் நிறுவன உரிமையாளர் உன் வீட்டிற்கு இரவு உணவிற்கு வருகிறார் என அசாதாரணமாக மேலாளர் ரவீஷ்க்கு தொலைபேசி செய்தார். அது கேட்ட ரவீஷ் ஒரே அடியாக ஆச்சரியப்பட்டான். வேகமாக தொலைபேசியை நிறுத்தினான். அவன் இதயத்தில் குழப்பம் ஆரம்பித்தது. ஷேக் வெறும் இரவு உணவிற்காக மட்டும்தான் வருகிறாரா அல்லது வேறு ஏதாவது செய்ய நினைக்கிறாரா என்று யோசிக்க ஆரம்பித்தான். கட்டாயமான சூழ்நிலையில் ரவீஷ் அதை ஒப்புக்கொண்டான். மீண்டும் முழு தயாரிப்பும் ஆரம்பித்தான். இறுதியாக அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டது. சுமார் இரவு 8 மணிக்கு ஷேக் அவன் காரில் ஜதன் பிள்ளையுடன் ரவீஷ் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். ஷேக்கை பார்த்த ரவீஷ் குஷ் ஆம்தீத் சார் என்றான். ஷேக் ஃபஹத் புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொண்டது போல் தலையாட்டினார். ஆனால் அவன் மனதில் ஒரு மூலையில் அவன் மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. மேசையில் பழரசம், பாயசம் மற்றும் பல உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அப்போதே ரவிஷின் மனைவி மேசையில் உணவை பரிமாறுவதற்கு வந்தாள். ஷேக் ஃபகத் அவள் அழகிற்கு மயங்கினார். உணவு உண்ட பிறகு ஷேக் ஒரு சிறிய பெட்டியை ஆஷாவின் கையில் கொடுத்தார். நீ கொடுத்த இரவு உணவிற்கு இது எங்களிடமிருந்து பரிசு என்றார்.
ஆஷா பெட்டியை திறந்து பார்த்தபோது உள்ளே ஒரு மின்னும் வைரமோதிரம் இருந்தது. ரவிஷ், சார், இதன் தேவையில்லை என்றான். ஷேக் கடுமையாக பதிலளித்தார். தேவையில்லை, இது மகிழ்ச்சி. நான் உனக்கு அல்ல, உன் மனைவிக்கு தருகிறேன் என்றார். பிறகு அங்கிருந்து சென்று விட்டார். சில நாட்கள் சாதாரணமாக கடந்தன. பிறகு ரவிஷை நகரத்திலிருந்து தொலைவில் இருக்கும் தளத்திற்கு அனுப்ப ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் ரவிஷ் வேலைக்கு சென்ற பிறகு திடீரென்று ஷேக் ரவிஷ் வீட்டிற்கு வந்தார். ஆஷா கதவை திறந்து ஷேக்கை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அவர் அனுமதியின்றியே உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்தார். வேகமாக ஆஷா அறைக்குள் சென்று ரவிஷ்க்கு தொலைபேசி செய்தாள். நடந்த விஷயம் முழுவதும் சொன்னாள். உடனே வருமாறு கெஞ்சினாள். அது கேட்ட ரவிஷ் ஆச்சரியப்பட்டான். வேகமாக வேலையை அங்கேயே விட்டுவிட்டு தன் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். இங்கே ஷேக் ஃபகத் சோஃபாவில் அமர்ந்து, பயப்படாதே, நான் பேச வந்தேன் என்றார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து ரவிஷ் வீட்டிற்கு வந்தான். வீட்டில் நிசப்தம் நிலவியது. எல்லா பொருட்களும் அங்கேயே இருந்தன. ஆனால் ஆஷா காணப்படவில்லை. வேகமாக அருகிலிருந்த வீடுகளில் கேட்டான். ஆனால் யாருக்கும் தெரியாது என்றனர். அப்போது ஒரு வங்காள இளைஞன் சொன்னான், அண்ணா, இப்போதே ஷேக் ஃபகத் ஒரு பெரிய காரில் உன் மனைவியை அழைத்துச் சென்றார் என்று. அது கேட்ட ரவிஷ்க்கு கைகள் நடுக்க ஆரம்பித்தன. வேகமாக மேலாளர் ஜதன் பிள்ளைக்கு தொலைபேசி செய்தான். விஷயம் தெரிந்த ஜதன் பிள்ளை ஆச்சரியப்பட்டார். பயப்படாதே, நான் பேசுகிறேன் என்று சொல்லி தொலைபேசியை நிறுத்தினார். ஜதன் பிள்ளை ஷேக் ஃபகத்துக்கு அப்போதே தொலைபேசி செய்தார். மென்மையான குரலை மெதுவாக கேட்டார். சார், ஆஷா உங்களிடம் இருக்கிறாரா என்று. ஷேக் கடுமையாக பதிலளித்தார். ஆமாம், என்ன விஷயம் என்று கேட்டார். நடுங்கும் குரலில், எவ்வளவு நேரம் அவள் அங்கே இருக்கும் என்று கேட்டார். ஷேக் பலமான குரலில் சொன்னார், குறைந்தது 3 நாட்கள் என்று. கனமான இதயத்துடன் மேலாளர் ரவிஷ்க்கு மீண்டும் தொலைபேசி செய்தார். நான் உரிமையாளருடன் பேசினேன். ஆஷா 3 நாட்களுக்குப் பிறகு தானே வீட்டிற்கு திரும்பி வருவாள். இப்போது நீ எதுவும் செய்யாதே என்றார். அந்த வார்த்தை கேட்ட ரவிஷ் ஒரேயடியாக ஜதன் மீது கோபம் கொண்டான். நீதான் இதெல்லாம் நடக்க வைத்தாய். நீதான் ஷேக்கை என் வீட்டிற்கு அழைத்து வந்தாய். நான் போலீசில் புகார் செய்கிறேன் என்றான். வேகமாக ஜதன், அப்படி செய்யாதே, அப்படி செய்தால் உனக்கே சிக்கல். ஏனெனில் நிறுவனம் உனக்கு கொடுத்த விசாவின் அடிப்படை மிகவும் பலவீனமாக உள்ளது. போலீசில் புகார் செய்தால் நீயே மாட்டிக்கொள்ள நேரிடும் என்றான். அந்த வார்த்தை கேட்ட ரவிஷின் இதயம் இறங்கிப் போயிற்று. இறுதியாக அந்த நாள் வந்துவிட்டது. 3 நாட்களுக்குப் பிறகு ஆஷா வீட்டிற்கு திரும்பி வந்தாள். அவள் நிலை மோசமாக மாறியிருந்தது. ரவிஷ் அவளை பார்த்து அதிர்ந்து போனான். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அழுவி நீண்ட நேரம் அழுதார்கள். 3 நாட்களில் நடந்த மிருகத்தனத்தை ரவிஷிடம் சொன்னாள். உயிரோடிருந்தபடியே எனக்கு நரகத்தை காட்டினார். அந்த வார்த்தைகளுடன் ரவிஷ் பயந்து போனான். இனி அவர்கள் இந்தியா சென்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். வேகமாக ரவிஷ் நிறுவன மேலாளரை சந்தித்து தான் சேர்த்து வைத்திருந்த 4 லட்சம் ரூபாய்களை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தான்.
மேலாளர் அந்த விஷயத்தை ஷேக் ஃபகத்திடம் தெரிவித்தார். ஆனால் ஷேக் அந்த தொகையை கொடுக்க மறுத்துவிட்டார். அத்தோடு மட்டுமல்ல, தன் ஆசை இன்னும் தீரவில்லை என்றும் அந்த ஆசை நிறைவேறிய பிறகு தானே தன்னிச்சையாக பணத்தொகையை தருவேன் என்று சொன்னார். 3 நாட்களுக்குப் பிறகு மீண்டும் அதே விதமாக ஆஷாவின் வீட்டிற்கு வந்தார். அவளை பயமுறுத்தி வசப்படுத்த முயற்சி செய்தார். எந்த வழி தெரியாத ஆஷா நிசப்தமாக அவன் காரில் அமர்ந்து சென்றுவிட்டாள். தன் ஆவணங்கள், விசா, பாஸ்போர்ட் எல்லாம் நிறுவனத்தின் கைகளிலேயே இருந்தன. அதனால் ரவிஷ் உதவியற்றவனாக பார்த்து கொண்டு நின்று போனான். இம்முறை ஆஷா 3 நாட்களுக்கு அல்ல, ஒரு வாரம் கழித்து வந்தாள். திரும்பி வந்த ஆஷாவை பார்த்து ரவிஷின் இதயம் உடைந்து போனது. இப்படி மனித மிருகங்களும் உண்டா என்ற நிலையில் அவள் தோன்றினாள். ஷேக் செய்த கொடுமைகளை சொல்லி, இந்த நரகத்திலிருந்து என்னை வெளியே அழைத்துச் செல்லுங்கள் என்று புலம்பினாள். ஆனால் நண்பர்களே, அது சவுதி அரேபியா. அங்கு கடுமையான விதிகள் உள்ளன. ஃபகத் பெயரை கேட்டு அங்குள்ள போலீசார் புகார் எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டனர். பல நாட்கள் பலரை சந்தித்த பிறகு ஒரு நாள் போலீசார் புகார் எடுத்துக்கொண்டனர். அது மெதுவாக மேலே சென்றது. பின்னர் விஷயம் இந்திய அரசாங்கத்திற்கே சென்றது. சவுதி அரேபியா போன்ற வலிமையான நாட்டில் இதுபோன்ற வழக்குகள் மிகவும் குறைவாகவே வெற்றி பெறுகின்றன. துபாயில் ஷேக் ஃபகத்தை யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இன்று வரையிலும் ஆஷா மற்றும் ரவிஷின் இந்த வழக்கு அங்கேயே நின்று போயுள்ளது. இந்த விஷயம் கோப்புகளில் காகிதங்களில் மட்டுமே கீழே விழுந்துவிட்டது. ரவிஷும் ஆஷாவும் தங்கள் வழக்கின் முடிவிற்காக ஆசையுடன் காத்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த எதிர்பார்ப்பு வாழ்நாள் முழுவதும் அப்படியே இருந்துவிடலாம் என்று தோன்றுகிறது. இறுதியாக ரவிஷ் துபாயில் இருந்த வேலையை விட்டுவிட்டு இந்தியா திரும்பி வந்துவிட்டான். ஆஷா தனக்கு நடந்ததை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு கணமும் நரகத்தை அனுபவிக்கிறாள். ரவிஷ் தன் உதவியற்ற தன்மையை நினைவு கூர்ந்து வருத்தத்தில் சுருண்டு போகிறான்.
ரவிஷ், ஒருவேளை நான் அந்த நாள் என் மனைவியை தடுத்திருந்திருந்தால், அதேபோல் நான் அங்கு செல்லாமல் இருந்திருந்தால் என்று யோசிக்கிறான். நண்பர்களே, இந்த கதை வெறும் ஒரு தம்பதியை மட்டும் குறிப்பதல்ல. இதுபோல் எத்தனையோ பேர் நல்ல வாழ்க்கைக்காக வெளிநாடுகளுக்குச் சென்று தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொண்டார்கள். இந்த கதை சொல்வதில் உள்ள முக்கிய நோக்கம் யாருடைய மனோபாவங்களையும் புண்படுத்துவதல்ல, மக்களை எச்சரித்து இதுபோன்ற சூழ்நிலைகளிலிருந்து கவனமாக இருக்கச் செய்வதே. உங்களுக்கு இந்த உண்மைக் கதை பிடித்திருந்தால் எங்கள் இந்த வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.